இங்கே இருந்து இந்த செஷன் அப்படின்னு சொல்லப்படுற ஞான விசார ஆழ்வு தியானத்தில் வந்து காத்தால தினம் பிரதிதினம் நடந்துட்டுருக்கு. பதினொன்றுலேருந்து ஒன்று சிருங்கேரியில், சிக்கமகளூர் டிஸ்ட்ரிக்ட், கர்நாடகாவில் பதினொன்றுலேருந்து ஒன்று காத்தால நடந்துட்டுருக்கு. சாயந்தர வேளைகளில் அஞ்சுலேருந்து ஏழரை. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒருவர் வந்து ஸ்விம்மிங் கற்றுக்கணும் அப்படின்னுட்டு ஒன்றுமே தெரியாதவர், ஸ்விம்மிங் பற்றி எதுவுமே தெரியாதவரை ஒரு கோச் பக்கத்தில் இருந்து அவர் தண்ணிக்குள்ளே குதித்து இவரை மேலே அப்படியே தவக்களை மாதிரி அப்படியே பயத்தை பிடிச்சிட்டு தாங்கிண்டு எப்படி ஸ்விம்மிங் மொள்ள மொள்ளமாக மொள்ள மொள்ளமாக மூச்சு மூச்சு பயிற்சியிலேருந்து ஆரம்பித்து அப்புறம் கால்களை வேகமாக அடித்தல் தண்ணியில் அடித்து மிதக்கிறது எப்படின்னு ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்து அப்புறம் அவரே வந்து எக்ஸ்பர்ட்டாக தனித்து டீப் சீ டைவிங்க்கு போகிற அளவுக்கு எக்யூப் ஆகிற அளவுக்கு கடலில் நீச்சல் அடிக்கிற அளவுக்கு எப்படி கொடுப்பாரோ, அப்புறம் தனித்து கோச்சினோட உதவியே இல்லாமல் அவர் எப்படி போவாரோ அந்த கோச் மாதிரி இங்கே வந்து உடன் இருந்து ஆழ்ந்த உறக்கத்தில், இது வந்து ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாம்பிள், சும்மாவனா ஒரு எக்ஸாம்பிள். இந்த களிப்பை வந்து வர்ணிக்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ஆழ்ந்த உறக்கத்தில் இந்த அகந்தை, இந்த உடலளவாக எழுந்துக்கிற இந்த அகந்தை, இந்த மனம், இந்த சித்தம், இந்த புத்தி, இந்த சேஷ்டைகள் எதுவுமே அற்று பெரிய பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வு, பேரானந்தம் அப்படின்ற மாதிரி இருக்கிற சுகக்கடலில் வந்து நாம ரூபங்களற்று பிரபஞ்சமற்று சதா வந்து ஒவ்வொரு தூக்கத்திலையும் ஒவ்வொரு ஜீவனும், முக்கியமாக மனிதர்கள், மனித சமுதாயம் அத்தனை அனுபவிச்சுருக்கு. அப்பேற்பட்ட அதை வந்து ஆட்படணும்னா வெறும் சத்சங்கங்களை, கேள்வி பதில்களை, மெனு கார்டை வந்து நீங்கள் தினம் தினம் படித்து பார்த்துட்டு பசியோடு இருக்க மாதிரியான நிலை தான் அது. விதவிதமான இந்த வர்ணனைகளை கேட்டு அங்கேயே உட்காந்துட்டு தினம் பசிக்குது, கொல்ற ராட்சச பசி, அகோர பசி. இங்கே வந்து நீங்கள் வந்து இப்போ இதுக்கு ஆட்பட்டு ராஜ விருந்து சாப்பிட்டா மாதிரியான அந்த ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற தானுன்ற அந்த பெரிய பொருள் அகண்ட ஏகரசம் அப்படின்னா என்னன்னா ஒரே விதமான சுவை. இது வரைக்கும் வாழ்ந்தவர்கள், இறந்து போனவர்கள், இருக்கின்றவர்கள், பிறக்கப் போகிறவர்கள் யாருமே அந்த தூக்க நிலைக்கு ஆட்படும் பொழுது அதீத நிலையாக, அதாவது விழிப்பு நிலை கனவு நிலைக்கும் கடந்து ஏதோ ஒரு தன்மை, ஆனால் அதனுடைய சுகம் வந்து திடமாக மனித சமுதாயத்தால், மனிதர்களால் நன்றாக அனுபவிக்கப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று ஜடப்பொருட்கள், இன்னொன்று உயிர் உள்ளவைகள், அவ்வளோதான். அது பூச்சியிலேருந்து ஒரு செல் அமீபாலேருந்து ஆரம்பித்து அஞ்சறிவு யானை பசு வரைக்கும் ஓயாமல் சொல்லிகிட்டே இருக்கேன். இதில் ஆறாவது அறிவு கொண்ட மனிதன் இந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரத்தில் மாட்டிண்டு விழிப்பு நிலை தோறும் அந்த உடலளவாக அவன் படுற அவஸ்தை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவன் தூக்குற வீட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. புலன்கள் மூலமாக மனமும் புத்தியும் அகந்தையும் அவனை எங்கேயோ வெளில இழுத்து விட்டு அதிலெல்லாம் இன்பம் இருக்குது அப்படின்னு ஓடின்னு இருக்கிற அவனுக்கு நேரடியாக பகவான் ரமண மகரிஷி அவர்கள் கொடுத்த அந்த எல்லாமுமே உபாயங்கள். நான் அதிலெல்லாம் கழிச்சு முழுகி நீந்தி பரம ஞானத்தோடையும் சுகக்கடல்ல அமிழ்ந்து குளிச்சுட்டுருக்கேன். அது இங்கே பாக்கியம் பண்ணவர்களுக்கு தான் அது கிடைக்கும். வந்தவர்கள் எல்லோரும் வந்து அனுபவ கடலில், ஆனந்த கடலில் மூழ்கி இது நாள் வரைக்கும் அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரி அனுபவிக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி இப்போ இந்த நடந்த இந்த செஷன்லேயும் இந்த உபாயங்களை வந்து எப்படி வந்து ஒரு இதில் சொல்கிறது, நீங்கள் உள்ளே அனுபவிக்க வேண்டியதை, உள்ளே நீங்கள் குடித்து கொண்டிருப்பதை, நீந்தி கொண்டிருப்பதை, நீந்தி கழித்து கொண்டிருப்பதை, அதாவது நீங்களே அற்று, அதாவது யார் விழிப்பு நிலையில் அந்த பெயர் கொண்ட பலவிதமான கதாபாத்திரங்கள்னு சொல்லப்படுற பொறுப்புகளில் அலைஞ்சின்னு இருக்கிற நான் என்னை என்னால் என்னோடு என்னுடன் எனக்கு என்னுடைய எண்ணில்லை லாப நஷ்டம் ஆதாயம் விரயம் சுகம் துக்கம் மேன்மை கீழ்மை மதிப்பு அவமதிப்பு என்னென்ன ஏழ்மை வளமை செல்வம் திறமை திறமையின்மை அப்படின்னு இந்த சமூக அந்தஸ்துக்குள்ளேயும் படிப்பு தகுதிகள்லையும் பதவிகள்லையும் வளங்கள்லையும் மேன்மைகள்லையும் ஆரோக்கியத்திலையும் எல்லாத்துலேயும் பலவிதமாக ஒரு பொய் ஒன்று வந்து விழிப்பு நிலை தோறும் உடலளவாக பரவி நம்மளை வந்து சோக கடலில் அழுத்தி திருப்பி கொஞ்ச நேரம் ஆழ்ந்த உறக்கத்தில் அன்டிஸ்டர்ப்டாக தூங்கினோன்னா அப்படியே வெளில நின்றுன்னு இருக்கு, வெளில வெயிட் பண்ணின்னு இருக்கு. உள்ளுக்குள்ள உடம்புக்கு உணர்ச்சி வர வேண்டியது தான். அந்த உணர்ச்சியாக உள்ள திரும்புறதே வந்து ஞாபகங்கள் தான். உடனே நான் என்னை என்னால் வீரியத்தோடு எழுந்துக்கிறது. இங்கே வந்து பலவிதமான உபாயங்களில் இந்த பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் உங்களை குளிப்பாட்டி, குளிப்பாட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே வரணும் இல்லை, நீந்தறதுக்கு உள்ளே தண்ணியில் இறங்கணும் இல்லை, அதுக்கு ஆள் இல்லாமல் அங்கேயே உட்காந்துன்னு சத்சங்கத்தை கேட்டுன்னு இருந்தால் கேட்டுன்னு இருங்க. பாக்கியம் செய்தவர்களே இங்கு பரமானந்த சுக கடலில் மிதக்க முடியும். இது வந்து உள்ளேயும் அழிச்சின்னு வந்து உள்ளேயும் எல்லாத்தையும் காமிச்சு அதற்கப்புறம் அதை கடந்த நிலைகளையும் போய் தொட்டு விட்டு எப்பொழுதோ பாக்கியம் உள்ளே இருந்ததுன்னா அந்த ஆன்ம பொருள் தானே உங்கள் முன்னால் தோன்றி உண்மையான உங்களுடைய சொரூபம் இதுன்றதை அங்கே வந்து உணர்த்துற அந்த நிலைக்கு வரணும்னா ஆட்படுதல்ன்றது ஒன்று நடக்கணும்ல, நேராக வருதல்ன்றது நடக்கணும்ல. அது நடந்து பல உபாயங்கள் மூலமாக பலவிதமான ஞான விசார ஆழ்வு தியானங்கள் இங்கு பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் கொடுக்கப்பட்டு களிப்பினுடைய உச்சிக்கு பரமானந்த சுகத்துக்கு நானற்ற, ஆனால் நான் தான் வழிமுறை, நான் என்னை என்னால் என்னோட வந்து வெளியில் நிறுத்தி அத்தனை வேல்யூஸையும் வெளில நிறுத்தி உள்ளே திருப்ப வச்சு அப்புறம் உள்ளேயும் பார்க்க வச்சு உள்ளேயும் அதையும் போட வச்சு அதையும் கடந்து அந்த பரமானந்த சுகத்தில் கழிக்கிற அத்தனை விதமான பேரானந்த நிலைகளும் இங்கே வந்து தத்ரூபமாக இங்கே நடந்துட்டுருக்கு. இது முப்பத்தொன்று டிசம்பர் வரைக்கும் கூட தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அதனால் பாக்கியம் செய்தவர்கள் தொடர்பு கொண்டு மாரியப்பன் அவர்களுடன் பேசி விவரங்களை பெற்று, எந்த கட்டணமும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆன்ம பொருளை இந்த மனித சமுதாயம் உணர வேண்டும் அப்படின்றத தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் மற்றபடி இங்கு விழிப்பு நிலை தோறும் ஏதேதோ வழிமுறைகளில் நடக்கிறது எல்லாம் வந்து இந்த நான் நானே நான் என்னை என்னால் என்னோடு என்னுடன் எனக்கு என்னுடைய என்னில் அப்படின்றவை வைத்து கொண்டிருக்கிற அந்த வீரியங்களுக்கு இன்னும் வந்து நிறைய போதையை ஏற்றி வெளியில் இழுத்து எடுத்து இழுத்து விடுற ப்ராக்டிசஸ் தான் இங்கே நடந்துட்டுருக்கு ஆன்மீகம்ன்ற பேரில். அதை கடந்த இது வந்து இங்கே தத்ரூபமாக கழித்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இங்கே நடக்கிற இந்த செஷன்ஸினுடைய நுட்பங்கள். இதை அனுபவ அனுபவிக்கணும். ஆன்மீகம்ன்றது வந்து ஒரு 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 பாயசம் பண்ணால் அதை குடித்து மகிழ்ந்து அனுபவிக்கணும். ஒரு ராஜ விருந்துன்னா அதில் மூழ்கி அந்த அகோர பசிக்கு இரையாகி அதில் சாப்பிட்டு கழிக்கணும். ஏன்னா இந்த அன்றாட வாழ்க்கைன்னு சொல்லப்படுற யார் யாராகவோ ஆண்களும் பெண்களும் பலவிதமான பொறுப்புகளுடையும் பலவிதமான நாட்டங்களோடையும் இங்கே வந்து ராட்சச மத யானைகள் போல ஆயிரம் ஆயிரம் மத யானைகள் உள்ளே இருந்து அப்பேற்பட்ட வீரியம் கொண்டது தான் நான் மனம்ன்றது. ஸோ அந்த வீரியங்களெல்லாம் இங்கே வந்து அறவே குரு சந்நிதின்றது வந்து அந்த கோச் மாதிரி இருந்து பக்கத்துலேயே இருந்து அந்த கண்ணை உள்ளே செட் பண்ணி உள்ளே எப்படி பார்க்கணும், ஏதா பார்க்கணும், உடல் உணர்ச்சிகளை எப்படியெல்லாம் மென்மையாக உள்ள கடந்து கடந்து உள்ளே போய் நிற்கணும் கர்ப்ப கிரகத்துக்கு அப்படின்றதெல்லாம் இங்கு நேராக சம்பவித்து அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். பாக்கியம் செய்த அனைத்து ஜீவர்களும் அனைத்து சமுதாயத்துக்குமே இது போகணும். ஆன்மீகம் கழிக்கப்பட வேண்டிய ஒன்று, பேசப்பட வேண்டிய ஒன்று இல்லை, கேட்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல, படிக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல, பார்க்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. தான் என்ற தன்னுடைய மூல சொரூபத்தில் மூழ்கி கழிக்கப்பட வேண்டிய ஒன்று. குறைந்தது மூன்று நாட்களாவது கம்ப்ளீட்டாக புற உலக தள்ளி விட்டுட்டு இங்கே வந்து தங்கி இருந்து இதை அனுபவிச்சு எல்லாரும் வந்து இந்த கட்டுலேருந்து வெளிப்படணுன்றது தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அவரவர்கள் பொருட்செலவில் இங்கே வெளியில் வந்து தங்கிக்கங்க. இந்த இந்த உள் உள் உள்ள அழைத்து செல்லுதல், அப்புறம் உள்ளேயும் கடந்து அந்த பேரானந்த சாகரத்தில் உங்களை கழிக்க வைத்தல், இது வந்து எந்த கட்டணமும் இன்றி எந்த கட்டணமும் கிடையாது, எந்த சார்ஜஸும் கிடையாது. அதனால் உங்கள் செலவில் வந்து தங்கிறதுக்கு மாத்திரம் இங்கே வந்துக்குங்க. நல்ல ஹோட்டல்கள் இருக்குது, சாப்பாடு வசதிகள்லாம் இருக்குது. இங்கு வ இங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அற்புதமாக இருக்குது வந்து சேர்றதுக்கு, தங்கிறதுக்கு. ஸோ அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே வந்து தங்கிக்கலாம். அந்தந்த நிலைகளில் ஹோட்டல்கள்லாம் இருக்குது. தங்கி இருந்து இதை ஆண்டு அனுபவித்து குறைந்தது மூணு நாட்கள் இருக்க மாதிரி இருந்துட்டு அனுபவித்துட்டு, பிறவின்றதே என்ன, இந்த நான் மூலமாக எழுந்துக்கிற உணர்ச்சிகள் தான் ஒவ்வொரு விழிப்பு நிலை தோறும் நான், என்னை, என்னால், என்னோடு, என்னுடன், எனக்கு, என்னுடைய எண்ணில் இவைகள் வீரியத்தோடு எழுந்து வெளியில் ஏதோ இருக்கா மாதிரி பண்ணி அஞ்சு புலன்கள் மூலமாக இந்த காட்டை மதம் கொண்ட யானைகள் போல சூறையாடி கொண்டிருத்தல் தான் இங்கே வாழ்க்கையாக இருக்குது. இது இல்லவே இல்லை. அந்த ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற அந்த பரிபூர்ண ஞான நிலை வந்து உள்கடந்த நிலை, பிறவியை கடந்த நிலை. ஏன்னா பிறந்தவர்களே இங்கே கிடையாது அப்படின்ற ஒரு பெரிய அதிஷ்டான உண்மை வந்து இங்கு அனுபவிக்கப்படும். இங்கே வந்து அந்த எளிய உபாயங்கள் மூலமாக நீங்கள் உள்ளே போய் கடந்து நிற்கிற ஸ்பாட்டில் நீங்களே இல்லாமல் போயிடுவீங்க. இது வந்து கோட்டி மடங்கு சார்ஜ் மாதிரி. இது இதை எடுத்துக்கொண்டு தத்தம் உங்களுடைய தொழில்கள், உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களுடைய உங்களுடைய கதாபாத்திரங்கள் என்னென்னவோ, அம்மா அம்மாவாக, அக்கா அக்காவாக, மனைவி மனைவியாக, கணவன் கணவனாக, இன்னும் குடும்ப சமேதராக பதினாலு வயசு பையன்லேருந்து வந்து இங்கே வந்து இதை வந்து கழித்து அனுபவித்து நான் என்கிற ஆன்ம ஞானம்ன்ற அந்த உள்கடந்த நிலையில் நிற்கிற அப்பேற்பட்ட இன்பத்தையும் அனுபவிச்சு இதை பற்றி மெய்யமக்க உள்கண்ணும் திறக்க பெற்று இங்கே வந்து இதை அனுபவித்து பயன் பெறுங்கள். இதோட முடிச்சுக்கிறேன். இதுதான் இங்கே நடக்கிற செஷன்கள். இது வந்து பிரதிதினம் பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும், சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஏழரை வரைக்கும் ரெண்டு வேளையும் நடக்கும். மாரியப்பனுடன் தொடர்பு கொண்டு அவருடன் விவரங்களை பெற்று முன்பதிவு செய்து கொண்டு இங்கே வந்து தங்கி அவரவர்கள் பொருட்செலவில் தங்கி உண்டு மூன்று நாட்கள் கழித்து சார்ஜை வாங்கிட்டு
இயற்கையோட.
இது வந்து வர்ணிக்கவே முடியாத அனுபவம். புற புறச்சூழ்நிலைன்னு சொல்லப்படுற இந்த இது வந்து மேற்கு மலை தொடர்ச்சிகள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பெரிய காட்டு காட்டில் இருக்கிற ஒரு இடம் இது. ஆமாம், அப்பேற்பட்ட ரம்யம் கழிக்கணும், பார்க்கணும். இது வந்து இந்த அந்த புலன்கள் வந்து இது ஆல்ரெடி டிவைன் பிளேஸ். இது டிவினிட்டி அப்படி தாண்டவம் ஆடின்னு இருக்கு. அதுவும் சேர இந்த அனுபவங்களை அனைவரும் பெற வேண்டும்.